அட்டகாசமான சுவையில் இருக்குது. இப்போ இந்த சிக்கன் வந்து நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு பார்க்கலாங்க. Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்றைக்கி நம்ம ஈஸ்வரி சமையலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச செட்டிநாடு ஸ்பெஷல் சிக்கன் வறுவல் வந்து செய்ய போகிறோங்க. இந்த சிக்கன் வறுவலை வந்து நம்ம மெத்தடில் எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட ஈஸ்வரி சமையல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம சிக்கன் வறுவல் செய்கிறதுக்கு ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. சிக்கன் வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டுங்க, இருக்கட்டும். இந்த சிக்கனுக்கு வந்து நம்ம எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்து அரைச்சி தான் சேர்க்க போகிறோங்க. அதுக்கு வந்துட்டு நான் ஒரு ஒரு இந்த அளவுக்கு ஒரு பட்டை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அன்னாச்சி மொக்கு ஒன்று, சாதி பத்திரி வந்து இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேங்க. அடுத்து வந்து கல்பாசி, கறிவேப்பிலை ரெண்டு வரமிளகாய், மல்லி வந்து நாலு ஸ்பூன், மூணு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்புங்க. கூடவே நாலு கிராம்பு சேர்த்திக்கலாங்க. இவ்வளோதாங்க நம்மளுடைய மசாலா பொருட்கள். இதை வந்து நம்ம வறுத்துக்கலாங்க. இந்த மசாலா எல்லாமே நான் இந்த ஸ்பூனில் தான் எடுத்திருக்கேங்க. அளவுகள் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு கிலோ சிக்கனுக்கு வந்து இந்த மசாலா வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம மசாலா எல்லாம் வறுத்துக்கலாங்க. இது வந்து அடுப்பு வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் ஒரே மாதிரி வறுபட்டு வரும். இப்போ நம்மளுக்கு மசாலா வந்து நல்லாவே வறுபட்டுருச்சுங்க. நல்ல ஒரு கமகமான ஒரு வாசம் வரும் பாருங்கள். அதுதான் நம்மளுக்கு பக்குவம். நிறமும் வந்து நல்லா மாறி வந்துடுங்க. இந்த மல்லி ஜீரகம் எல்லாமே பார்த்திங்கன்னா. இப்போ வந்து நம்ம இதை எடுத்து ஆற வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம சிக்கன் வறுவல் செய்யறதுக்கு இப்போ சிக்கன் தாளித்து விட போகிறோங்க. அதுக்கு ஒரு பாத்திரம் வச்சாச்சு. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இதுக்கு வந்து கடலை எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துனீங்கன்னா தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்திக்கலாம். ரெண்டு வரமிளகாய். வெந்தயம் மிளகாயெல்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. நான் வந்துட்டு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். பச்சை வாசம் போகிற அளவுக்கு ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு தக்காளி வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இப்போ இதுக்கு வந்து தக்காளி ரொம்ப வதங்கணும் அப்படின்ட்டு இல்லைங்க. ஜஸ்ட் ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா இந்த இந்த அளவுக்கு வதங்குச்சுன்னா போதுங்க. நம்ம கழுவி வச்சுருக்கிற சிக்கன் வந்து சேர்த்திக்கலாம்.
ஈரல் சேர்த்திக்கலாங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ வந்து சிக்கன் வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு கால் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துறேங்க. அதாவது உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. ஏன்னா நான் மிளகாயெல்லாம் மசாலா சேர்த்திருக்கிறதுனால நான் வந்துட்டு கம்மியான மிளகாய்த்தூள் சேர்த்துறேங்க. இந்த மிளகாய்த்தூள் சேர்த்திட்டு கலந்து விட்டுறலாங்க. இப்போ வந்து நம்ம தண்ணியெல்லாம் எதுவும் சேர்த்தலைங்க. அந்த எண்ணெயிலேயே சிக்கன் வந்து நல்லா வதங்கி வரட்டும். மூடி போட்டுடலாங்க. அஞ்சு நிமிஷம் விட்டுட்டேங்க. இந்த அளவுக்கு நல்லா எப்படி தண்ணி விட்டு வந்திருக்குதுன்னு பாருங்கள். சிக்கனும் நல்லா சுருண்டு வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருந்ததுன்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. வறுத்து ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இந்த மசாலா வந்து நம்ம சேர்த்திக்கலாம். நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து இது கரெக்டாக இருக்குங்க. கலந்து விட்டுறலாங்க. ஒரு ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்ம இந்த மசாலா சேர்த்து ஒரு நிமிஷம் விட்டுட்டேங்க. இப்போ உப்பு போட்டிருக்கோம். உப்பு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த சிக்கன் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாங்க. அதாவது ஒரு ரெண்டு டம்ளர் எடுத்துக்கலாங்க தண்ணி. இந்த அளவுக்கு சிக்கன் இந்த அளவுக்கு மேலே மிதங்குற அளவுக்கு இருந்ததுன்னா வெந்து வரும்போது கரெக்டாக இருக்குங்க. வேகட்டும், மூடி போட்டுக்கலாங்க. வந்து சிக்கன் வந்து நல்லா வெந்துட்டுருக்குங்க. இந்த டைமில் நம்ம உப்பு காரமெல்லாம் நான் வந்து பார்த்துட்டு கொஞ்சம் உப்பு பத்தலைங்க சேர்த்திருக்கேன். இது வந்து வெந்து நல்லா தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வரட்டுங்க. நம்ம சிக்கன் வந்து ஒரு ஏழு நிமிஷம் வந்து நல்லா வெந்துடுச்சுங்க. ஓரளவுக்கு தண்ணி எல்லாமே நல்லா குறைஞ்சிடுச்சு. இன்னுமே நல்லா நம்மளுக்கு கொஞ்சம் சுண்டி வரணுங்க. வேகட்டும். இப்போ வந்து நம்மளுக்கு சிக்கன் வந்து நல்லாவே ரெடி ஆகிடுச்சுங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? இதை மட்டும் சுண்டி வந்துச்சுன்னா போதுங்க. இப்போ வந்து நம்ம வாயில் எடுத்து வச்சு சாப்பிடும்போது நல்லா ஜூஸியாக அந்த சாறு வந்து நம்மளுக்கு வாயில் படணும் அந்த சிக்கன்லேருந்து. அப்போ வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அந்த அளவுக்கு நம்ம வந்து இதை ட்ரையாக ஃப்ரை பண்ணிக்கலாங்க. பேச்சுலர்ஸ் எல்லாம் ஈஸியாக நம்ம வந்து இந்த சிக்கன் வந்து செஞ்சுக்கலாங்க. நம்ம வந்து வறுத்து அரைச்ச மசாலா மட்டும்தான் சேர்த்திருக்கோம். இதுக்கு வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க. அந்த தண்ணியெல்லாம் சுத்தமாக சுண்டிட்டு அந்த எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிரிஞ்சு நிற்கிது பார்த்திங்களா அந்த மசாலாவிலேருந்து. இதுதான் நம்மளுக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல பக்குவங்க. அப்படியே நம்ம வாயில் வச்சு அப்படியே எடுத்து கடித்து சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மசாலா சேர்த்து செஞ்ச சிக்கன் வந்துட்டு. இது வந்து செட்டிநாடு ஸ்டைலில் இன்றைக்கி வந்து நம்ம செஞ்சுருக்கோங்க. இதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் தேங்காய் எல்லாம் எதுவுமே போடலைங்க. நீங்கள் தேங்காய் சேர்த்துற மாதிரி இருந்ததுன்னா இந்த டைமில் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்திக்கோங்க. இப்போ அப்படியே மேலாப்பில் கொஞ்சம் மல்லி இலைகள் தூவிக்கலாங்க.
நல்லா சாரல் மாதிரி அப்படியே தூவி விட்டுட்டு எடுத்து வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சிக்கன் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மெத்தடில் செஞ்சீங்க அப்படின்னா அடிக்கடி இந்த மாதிரி செய்வீங்க, உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. சிக்கன் வந்து சர்வ் பண்ணிக்கலாங்க. சிக்கன் ரொம்பவே நல்லா ட்ரையாக ஃப்ரை பண்ணியிருக்கேங்க.
என்னங்க, நான் வந்து இன்றைக்கி செஞ்ச இந்த சிக்கன் வறுவல் வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.